ஆன்மீக சிந்தனையிலே மகாலய பட்சத்தின் சிறப்பை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். தட்சாயன காலம் தேவர்களுக்கு இரவாகும். இக்காலத்தில் வரும் ஐந்தாவது கிருஷ்ணபட்சம் பிதிர் தேவதை உரிய காலமாக சொல்லப்படுகிறது. சூரியன் கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் இந்த பதினைந்து நாட்களை மகாலய பட்சம் என அழைக்கப்படுகிறது. இந்த வேளையில் அனைத்து பிதிர் தேவதைகளும் தங்களது சக்தியை பெற்று சஞ்சரிக்கும் வேளையில் இறந்தவர்களுக்கு வழிபாடு செய்வது சிறப்புடையது. இப்பட்சத்தில் ஒரு நாளாவது கட்டாயம் பிதிரருக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பது சாஸ்திரம். ஆந்திரத்தில் பத்து நாளும் இந்த கடனை செய்வார்கள். வடநாட்டில் உள்ளவர்களுக்கு இந்த பட்சத்தில் ஒரு நாளாவது கங்கைக்கு சென்று நீராடி பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்வார்கள். குளித்து முடித்து ஈர ஆடையை எதிர்முகமாக பிழிந்து அந்த நீரை வார்த்து நீர்க்கடனாக கொடுப்பதும், குடுமியை முன்புறமாக பிழித்து வார்த்து அந்த நீரை பிதிருக்குரிய நீர்க்கடன் செய்யும் தினந்தோறும் எதிர்கடனாக செய்வதுண்டு. நம் முன்னோர்களுக்கு இவை மிக முக்கியமாக ஆதாரமாக சொல்லப்படுகிறது என்பதை தெரிந்து கொண்டோம். நன்றி.